வாய்க்கு ருசியாகவும் காரசாரமாகவும் சாப்பிட்னா இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்ணுங்க, செம்மையாக இருக்குது. அதுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சுக்கலாம். இந்த குழம்பு நல்லெண்ணெயில் வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லெண்ணெய் மூணு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்ச உடனே பெருங்காயம், கட்டி பெருங்காயம், சீரகம், வெந்தயம், மிளகு முழுசாகவே போட்டுக்கிறேன். நசுக்கலைங்க, நசுக்காத போட்டு வச்சோம்னா நல்லா மென்று சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மூணு வரமிளகாய், கருவேப்பிலை, ரெண்டு கட்டி பூண்டு. பூண்டு நான் நசுக்கவே இல்லை, அப்படியே முழுசாக போட்டுக்கிறேன். நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் இருபத்தஞ்சி பல்லு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். எவ்வளோவுக்கு நல்லா நல்லா வதங்குதோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்குங்க குழம்பு. வதங்கும் போதே கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டு வதக்கும் போது சீக்கிரம் வதங்கும் வெங்காயம். வெங்காயத்தை வதக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குங்க. அந்த மிளகு, சீரகம், வெந்தயம், பெருங்காயம், கட்டி பெருங்காயம் எல்லாமே போட்டு வதக்கிறதுனால அவ்வளோ ஒரு வாசமாக வருது. மூணு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவுமே நல்லா வதங்கட்டும். எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அந்த அளவுக்கு தடுப்பும் தட்டும், டேஸ்ட்டும் கிடைக்கும். நல்லா வதங்கணுங்க. வதங்கும் பொழுதே கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இதோ இந்த அளவு நல்லா வதங்கிடுச்சு. கொத்தமல்லி தூள் வீட்டிலே ரெடி பண்ணது தாங்க. அது ஒரு டீஸ்பூனு, நல்லா பெரிய டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா தடுப்பு தட்டும் குழம்பு வாசமாக இருக்கும். மல்லித்தூள் அதில் எல்லாமே வீட்டில் மிளகு சீரகம் எல்லாம் போட்டு அரைச்ச தூள் தான். மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூனு எல்லாமே போட்டு நல்லா கிண்டிக்கலாம். நல்லா கிண்டணும். சாந்து பதத்து வந்துருச்சு பாருங்கள். அந்த வெங்காயம் வந்து முழுசாக கொஞ்சம் இருக்கும்போது சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சிக்கிட்டு வடித்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நல்லா ரெண்டு கிண்டு கிண்டிட்டு தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். நல்லா வதங்கின உடனே அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குது இந்த மசாலா வாசம். இதில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடணும். எவ்வளவுக்கு எவ்வளோ கொதிக்குதோ அந்தளவுக்கு வாசமாக இருக்கும். நல்லா ஒரு கால் மணி நேரம் போல் கொதிக்க விடணும். நல்லா கொதித்த உடனே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது நல்லா. அதுக்குள்ளே நம்ம தோட்டத்தில் வந்து மணத்தக்காளி பழம் வச்சுருக்கோங்க. எங்கள் செடி எங்கள் தோட்டத்துலேயே இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்லா மணத்தக்காளி பழம் பாருங்கள், பார்க்கும்பொழுதே அவ்வளோ ஒரு கலராக இருக்குது. இந்த பழத்தை வச்சு குழம்பு வச்சோம்னா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். பழம் வச்சு நான் ஏற்கனவே குழம்பு வச்சுருக்கேன், செம்மையாக இருந்தது. அதனால தான் இன்றைக்கி இந்த பழத்துக்காகவே தான் இந்த குழம்பு வைக்க ஆரம்பித்தேன் நான். பாருங்கள், நல்லா பறிச்சுட்டு வந்தாச்சு. நல்லா அலசிக்கலாம். ஏன்னா கொசுலாம் உட்காந்துருக்கும் தோட்டத்தில் இருக்கும்போது. ஏன்னா நேற்றே இந்த பழத்தை நான் பார்த்துட்டேன், நேற்றே வைக்கலான்னு பார்த்தேன். சரி இன்றைக்கி வைக்கலான்ட்டு தான் அதை நான் வச்சுருந்தேன். பாருங்கள், அலசி வச்சுட்டு இந்த எண்ணெயை ஊற்றி நல்லா ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு அது நல்லா வதக்கணும். வதங்கும் போதே அது கலர் சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். அந்த இங்கு கலர் வருது. இந்த இங்கு கலர் வந்து மாறிடும் கொஞ்ச நேரம் கழிச்சு. நல்லா வதக்கணும். எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு அந்த டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். இது அவ்வளோதான், வதங்கிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு. அந்த இங்கு கலர்லாம் மாறிடுச்சுங்க. ஒரு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரையும் போட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெயும் ஊற்றி இறக்கி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சூடான சாதத்தில் அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. பச்சை கருவேப்பிலையும் போட்டு இறக்கிக்கலாம். இது போல் ஃப்ரெஷ்ஷாக பழம் கிடச்சுன்னா வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட்டே தெரியாது. வத்த குழம்பை விட இது செம்மையாக இருக்குது.